தங்கமே, உன்னுடைய குடும்பத்தில் கலகத்தை மூட்டி அங்கே பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொண்டு இருக்கின்ற ஒரு பெண்ணை உனக்கு அடையாளம் காட்டுவதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, வாழ்க்கையில் நமக்கோ இங்கு ஆயிரத்து எட்டு பிரச்சனை இருந்து கொண்டு இருக்கின்றது. நம்முடைய வீட்டில் இருக்கின்ற பிரச்சனையிலேயே நம்மால் சமாளிக்க முடியவில்லை. நாமோ நம் வாழ்க்கை பற்றி ஆயிரம் பிரச்சனைகளை பற்றி சிந்தித்து கொண்டு இருக்கும் பொழுது இவர்கள் நம் குடும்பத்தில் என்ன வேலை, இந்த பெண் யாராக இருக்கும் என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா? அப்பன் எனக்கு இவர்களை பற்றி எல்லாம் நினைப்பதற்கு நேரம் இல்லை என்று நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, அதை அத்தனை எளிதாக விடக்கூடிய விஷயமாக இருந்திருந்தால் இன்று உன்னிடத்தில் அப்பன் இதை எடுத்து கொண்டு வந்திருக்க மாட்டேன் அல்லவா? என் தங்கமே, சற்று பிரச்சனைகள் கொஞ்சம் விபரீதமான முடிவை சந்திக்க இருப்பதினால்தான் உன்னிடத்தில் அதனை முன்கூட்டியே சொல்லிவிடலாம் என்று நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, குடும்பம் என்பதை கட்டி காப்பாத்து எத்தனை பெரிய கஷ்டமாக விஷயம் என்பது நன்கு தெரிந்த விஷயம்தானே. உன்னால் உன் குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளை சமாளிக்க முடியாமல் திணறி வருகின்றாய். ஆனால் இந்த பிரச்சனைகள் எல்லாம் எங்கிருந்து உருவாகின்றது என்பதை நீ இன்னும் கண்டுபிடிக்கவில்லை. ஏதோ தினமும் ஒரு பிரச்சனை, தினமும் ஒரு போராட்டம் என்று வந்து கொண்டு இருக்கிறது மட்டும்தான் உனக்கு உணர்ந்திருக்கின்றாய். தவிர அதற்கெல்லாம் காரணம் யார், இதையெல்லாம் பின்னால் இருந்து செய்து கொண்டிருப்பவர் யார் என்பது உனக்கு இன்னும் தெரியவில்லை. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களை பற்றி நீ உணராமல் இருந்து கொண்டு இருக்கின்றாய். இதற்கெல்லாம் ஒரே ஒரு காரணம்தான், எல்லோரையுமே நீ நம்பிக்கொண்டு இருப்பது. யார் என்ன செய்தாலும் அதில் அவர்கள் பக்கம் நியாயம் இருப்பது போல நீ உணர்வது. உன்னுடைய குடும்பத்தில் யாராவது மற்றவர்களை பற்றி ஒரு விஷயத்தை சொன்னால் கூட அதை நம்ப மறுப்பது. உனக்கு அதை நம்ப வேண்டும் என்ற எண்ணம் இருக்கின்றது. ஆனால் எங்கே மற்றவர்கள் கெட்டவர்கள் என்று சொல்லுகின்ற விஷயத்தை நம்பிவிட்டால் நம்மால் அந்த பிரச்சனை சிக்கி கொண்டு மீள முடியாமல் நின்று கொள்ள வேண்டி இருக்குமோ என்று எண்ணித்தான் என் பிள்ளை நீ மற்ற பிரச்சனைகளில் தலையிடாமல் இருந்து கொண்டு இருக்கின்றாய். வாழ்க்கையில் நமக்கு இருக்கின்ற கஷ்டங்களை பார்த்து கொண்டு நம் வேலையை பார்த்து கொண்டு இருந்தாலே போதும். மற்றவர்களின் பிரச்சனைகள் ஒருபோதும் தலையிடக்கூடாது என்று நினைக்கின்றாய். அதனால் வருகின்ற பின் விளைவுகளை நம் எந்த நாளும் சந்தித்து கொண்டு இருக்க முடியாது. இதில் வருகின்ற பிரச்சனைகளினால் நம் வாழ்க்கை ஏதேனும் கேடு வந்து விடுமோ என்றுதான் என் பிள்ளை நீ ஒதுக்கி நின்று கொண்டு இருக்கின்றாய். தவிர ஒருபோதும் யாருக்கும் பயந்து அல்ல என்பதை உன் அப்பன் எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் என் தங்கமே, மற்றவர்கள் குடும்பத்தில் பிரச்சனைகள் உருவாக்க வேண்டும் என்று நினைப்பவர்களை அத்தனை எளிதாக விட்டுவிட முடியாது அல்லவா? அவர்கள் உனக்கு மிக நெருக்கமானவர்களாக இருக்கும் பட்சத்தில் நீ அதனை தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? யார் உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடத்த வேண்டும் என்று என்று நினைக்கின்றார்களோ அவற்றை பற்றி சில நல்ல விஷயங்களை கெட்ட விஷயங்களை நீ நிச்சயமாக தெரிந்து கொண்டுதான் ஆக வேண்டும். ஏதோ வாழ்க்கையில் செய்கின்றது என்றெல்லாம் இருந்துவிடக்கூடாது. உனக்கென்று வாழ்க்கை பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர்கள் உன் அருகில் இருக்கின்றார்கள் என்று தெரிந்தால் நீ அவர்களிடத்தில் இருந்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அவர்கள் நீ எச்சரிக்கை செய்யும் வகையில் நடந்து கொள்ளவும் வேண்டும். அத்தனை சுலபமாக உன் வாழ்க்கையில் நுழைந்து உனக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றவர்களை உன் வாழ்க்கையில் நுழைந்தது எத்தனை பெரிய தவறு என்று அவர்கள் காலம் முழுவதும் கண்ணீர் சிந்த வேண்டும். என் பிள்ளை நினைக்கலாம், அப்பா இவர்கள் எல்லாம் தண்டனை கொடுக்க வேண்டாம், அப்படியே விட்டு விடலாம் என்று நீ நினைக்கலாம். என் குழந்தை, உன்னுடைய பெருந்தன்மையான மனது உன் அப்பன் எனக்கு இல்லை. ஏனென்றால் என் குழந்தை வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் அத்தனை பெரியது. அவர்கள் உனக்கு கொடுத்த கஷ்டங்கள், நீ சிந்திய கண்ணீர், என்ன பிரச்சனை நமக்கு நடக்கிறது என்று காரணமே தெரியாமல் நீ அழுது புலம்பிக் கொண்டு இருக்கின்றாய். இவை எல்லாவற்றிற்கும் உன்னுடைய மனது ஆறுதல் பட்டாலும் உன் அப்பன் என்னுடைய மனது அத்தனை எளிதாக ஆறுதல் படுவது கிடையாது. இவர்களுக்கு எல்லாம் சரியான தண்டனை கொடுத்தால்தான் அப்பன் மனது ஆறுதல் அடையும். என் தங்கமே, உன்னிடத்தில் இருந்து அவர்கள் பெற்ற உதவி ஆயிரம் ஆயிரம். ஒரு நாள் கூட என் பிள்ளை தன்னிடத்தில் உதவி என்று கேட்டு வந்தவர்களுக்கு இல்லை என்று சொன்னது கிடையாது. அதிலும் தெரிந்தவர்கள் என்றால் எப்படியாவது எதையாவது செய்து விட வேண்டும். தன்னிடத்தில் இருக்கின்ற பொன்னையும் பொருளையும் கூட பெரிதாக மதித்தது கிடையாது. அவர்கள் கேட்கும் பொழுது எடுத்து கையில் கொடுத்து விடுவது. இது போன்ற குணங்களை கொண்ட என்னுடைய பிள்ளை உனக்கு துரோகங்களை செய்யவும் உன்னுடைய வாழ்க்கையின் பிரச்சனைகளை கொடுக்கவும் இவர்களுக்கு மனது வந்திருக்கிறது என்றால் அவர்கள் இன்னும் எந்த எல்லைக்கு வேண்டுமானால் செல்வார்கள். அதனால் அவர்களுக்கு உரிய தண்டனையை உடனடியாக அவர்களுக்கு வழங்கிவிட வேண்டும் அல்லவா? என் தங்கமே, இது போன்ற கலகத்தை ஒரு குடும்பத்தில் மூட்டுகின்ற அளவிற்கு எண்ணங்களை கொண்டவர்கள் யாராக இருக்க முடியும் என்று நினைக்கின்றாய் அல்லவா? அப்பன் அடையாளத்தோடு சொல்கிறேன். நான் சொல்லும் பொழுது அவர்கள் புகைப்படம் உன் கண் முன்னே வந்து விடும். என் பிள்ளையே, நான் சொன்ன பிறகு நீ அவர்களை பற்றி என்ன நினைக்கின்றாயோ அதை அப்படியே செய்துவிடலாம். ஏனென்றால் அவர்கள் செய்கின்றது அத்தனை சுலபமான காரியம் கிடையாது. அவர்கள் உன் வாழ்க்கையில் செய்து கொண்டு இருக்கின்ற விஷயத்தை சகித்து கொள்ளக்கூடிய விஷயம் அல்ல. குடும்பத்திற்குள் இருக்கின்ற பிரச்சனைகள் நிம்மதியில்லாமல் அங்கு மேலும் மேலும் பிரச்சனைகளை மூட்டிக்கொண்டு இருப்பது மற்றவர்களுக்கு வேடிக்கையாகி விடக்கூடாது அல்லவா? அவர்களுடைய ஆளுமை அவர்களின் வேடிக்கையாக வைத்து விடுவார்கள். ஒரு முறை நீ தெரிந்து அதை கண்டு கொள்ளாமல் இருந்து விட்டால் அவர்கள் நம் என்ன செய்தாலும் கண்டு கொள்ள மாட்டார்கள் என்று எண்ணம் அவர்களுக்கு வந்துவிடும். ஒரு பெண் இது போன்ற ஒரு காரியத்தை துணிந்து செய்கிறாள் என்றால் அதை நிச்சயமாக நீ என்ன செய்ய வேண்டும் என்று சிந்தித்து அவர்களை உன்னுடைய குடும்பத்தில் இருந்து ஒதுக்கி வைத்து விட வேண்டும். அவர்களுக்கு கொடுக்கப் போகின்ற தண்டனை இனி வாழ்நாள் முழுவதும் யாருடைய குடும்பத்திலும் எந்த ஒரு பிரச்சனைகளையும் தன் காரணமாக இருக்கக்கூடாது என்று எண்ணத்தை உருவாக்கிவிட வேண்டும். என் தங்கமே, அவர்களின் அடையாளத்தை அப்பன் உனக்கு சொல்கின்றேன், தெளிவாக புரிந்து கொள். அவர்கள் உன்னுடைய குடும்பத்தில் உன்னுடைய தந்தை வழியில் அவரோடு பிறந்த ஒருவருடைய பிள்ளையாவார். என் தங்கமே, அது மட்டுமல்லாமல் இல்லத்தின் அருகிலே இருந்து கொண்டு இருப்பவர், என் ஆளும் உன்னுடைய இல்லத்திற்கு வந்து சென்று கொண்டிருப்பவர், உன்னுடைய குடும்பத்தில் அதிகமாக அக்கறை கொண்டவர் போல இல்லத்தில் நடக்கின்ற எல்லா விசேஷங்களுக்கும் முன்னால் நின்று கொண்டிருப்பது போல இருப்பவர். ஆனால் மனதிற்குள் எந்த ஒரு நல்ல எண்ணங்களும் உன் குடும்பத்தின் மீது அவர்களுக்கு இல்லை. அது மட்டுமல்லாமல் மற்றவர்களின் எத்தனை நாளுமே எந்த ஒரு விஷயத்தை அவருக்கு செய்து கொடுத்தால் அதை நீதான் செய்து கொடுத்தாய் என்று சொல்வது கிடையாது. உன்னுடைய குடும்பத்தில் உன்னுடைய உடன் பிறந்தவர்கள் மூலமாக அவர்கள் பெற்ற பலன்கள் ஏராளம். பணத்தை கூட கொடுத்து விட்டு திரும்ப வேண்டாம் என்று சொல்கின்ற அளவிற்கு உதவிகளை செய்கின்றார்கள். ஆனால் இந்த உதவிகளை எல்லாம் சிறு துளி அளவு கூட அவர் மதிக்கவில்லை. அவர்கள் மனதில் இவைகள் செய்த உதவிகள் சிறு துளி அளவு கூட நன்றி இல்லை. குடும்பத்தை அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு அவர்களோடு உடன் பிறந்தவர்களும் உடந்தை இருக்கின்றார்கள் என்பதை இன்று அதிர்ச்சியான ஒரு விஷயமாகும். ஏனென்றால் அவர்கள் உன்னுடைய குடும்பத்தின் மிகுந்த அக்கறை கொண்டவர்கள் போல நடித்து கொண்டு இருக்கின்றார்கள். அவர்கள் எண்ணம் என்ன தெரியுமா? அவர்கள் குழந்தைகள், அவர்களின் வம்சம் நன்றாக இருக்க வேண்டும். உங்களுடைய குடும்பம், உன்னுடைய குழந்தை குட்டிகள் எல்லாம் நன்றாக இருக்கக்கூடாது. அவர்கள் வாழ்க்கையில் நல்ல நிலையை அடைந்துவிடக்கூடாது. உதரா உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால் படிப்பு சம்பந்தமான விஷயமாக இருந்தாலும் வாழ்க்கை சம்பந்தமான விஷயமாக இருந்தாலும் அவர்கள் சிறப்பாக எதுவும் செய்துவிடக்கூடாது என்று நினைக்கின்றார்கள். இவர்கள் எண்ணத்தை அப்பன் எப்படி எடுத்துக்கொள்வது என்று நீ எப்பொழுதும் இவர்களுக்கு தண்டனை கொடுப்பது நியாயம்தானே? இவர்களுக்கு மிகப்பெரிய அடி ஒன்றின் அப்பன் வாழ்க்கையில் கொடுக்கப் போகிறேன். அளவிற்கு அவர்கள் மிக பெரிய இடியாக தலையில் இறங்கப் போகின்றது. என் தங்கமே, நீ வருத்தப்படாதே. இது போன்ற உடன் இருந்து கொண்டு நமக்கு துரோகம் செய்கின்றவர்களே எல்லாம் நான் அப்படியே விட்டு விடுவது கிடையாது. அவர்கள் செய்கின்றதற்கு பலனை அவர்கள் அனுபவிப்பார்கள். அது இந்த அப்பன் இடத்தில் இருந்து அவர்கள் நிச்சயமாக பெற்று கொள்வார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கை இனிமேல் மற்றவர்களுடைய தலையீடு இல்லாமல் மற்றவர்கள் குடும்பத்துக்குள் கலகத்தை மூட்டுகின்ற அளவிற்கு இடம் கொடுக்காமல் இருக்க வேண்டும். மூன்றாவது மூன்றாவது ஒருவருடைய தலையீடு, ஒருவருடைய பேச்சை கேட்டு குடும்பத்தில் ஒரு விஷயத்தை செய்வது என்பது ஒரு பொழுதும் இருக்கக்கூடாது. சொந்தமாக முடிவெடுத்து குடும்பத்தில் உள்ளவர்களிடம் மட்டுமே கலந்து பேசி எந்த ஒரு முடிவை எடுக்க வேண்டுமோ என் பிள்ளை இதில் இனி எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும். என் செல்ல குழந்தையே, இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஆறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி.